சித்த வித்தையை அப்படி விற்க முடியுமா? சித்த வித்தைகளுக்கு காசு வாங்குறது சரியா? காசு வாங்குறோம் அப்படின்னா சித்த வித்தைன்னு தெரிஞ்சு அதை காசு கொடுத்து வாங்கின எனக்கு அதனுடைய தோஷமா, இல்ல சித்த வித்தையை வாங்கினு அதை காசுக்கு வித்த அவருக்கு அது தோஷமா, இல்ல இது உண்மையிலே சித்த வித்தை தானா? அப்படி siddhargal வித்தைகளை உபதேசமா கொடுப்பாங்களா? கொடுத்தா அதை நாம உபதேசத்தை வந்து இந்த மாதிரி வெளியில ஆஹ் பணத்திற்காக அதை வெளியில சொல்லலாமா? அப்படி சொல்றது சித்தர்களுக்கு அது அசிங்கம் இல்லையா? பல கேள்விகள் இது தொடர்பாக. siddhargal தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்கள் siddhargal கொடுக்கணும்னு நினைக்கிற வித்தை எல்லாத்துலயும் ஒரு தனித்துவம் இருக்கும். ஒரு நபரை தேர்ந்தெடுத்து ஒரு வித்தையை கொடுக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா முதல்ல இந்த வித்தையை பெறக்கூடிய தகுதி அவங்ககிட்ட இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. எல்லா வித்தையும் அவங்ககிட்ட கொடுத்துறது இல்லை. அவனுடைய தலையில எதை சுமக்க முடியும், அவனுடைய குணம் என்ன, அந்த குணநலன்களின் அடிப்படையில தான் வித்தையவே முதல்ல கொடுப்பாங்க. ஆரம்பத்துல ஒரு வித்தையை உபதேசமா கொடுக்கிற குரு ஒரு விஷயம் சொல்லுவார். எப்படின்னா, அந்த குருவுக்கான காணிக்கையே நம்ம மனசு போல கொடுத்துருவோம், அது வேற பிரச்சனை. அந்த வித்தையை கத்துக்கிட்ட உடனே அவர் என்ன சொல்லுவார்னா, தானம் கொடுக்கணும் பாரு, அறிவு தானம் அல்லது ஏதாவது பொருள் தானத்தை எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருப்பாங்க. அந்த தானம் எதுக்குன்னா, பிற இந்த வித்தையை கத்துக்கிட்ட உடனே நீ செய்யற முதல் நல்ல காரியம் இதுவாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தானம் முடிஞ்ச உடனே அந்த வித்தை முழுமையடைன்னு சொல்லுவாங்க. குருவே சரணம். பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் மீண்டும் உங்களுடன். இப்போ பாத்தீங்க அப்படின்னா, நான் வந்து சித்தர்களை நேரடியாக தரிசனம் பண்ணியிருக்கேன், சித்தர்கிட்ட தீட்சை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்ல நம்ம கேட்டிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சித்த வித்தைகள் எனக்கு இது நேரடியாக இவர் உபதேசம் பண்ணது, அவர் உபதேசம் பண்ணது, அதனால இது செஞ்சா இப்படியெல்லாம் நடக்கும், அதுக்கு இவ்வளவு கட்டணம் அப்படிங்கிறதெல்லாம் வெளியில பேசி கேட்டிருப்போம். இப்போ சித்த வித்தையை அப்படி விற்க முடியுமா? சித்த வித்தைகளுக்கு காசு வாங்குறது சரியா? காசு வாங்குறோம் அப்படின்னா சித்த வித்தைன்னு தெரிஞ்சு அதை காசு கொடுத்து வாங்கின எனக்கு அதனுடைய தோஷமா, இல்ல சித்த வித்தையை வாங்கினு அதை காசுக்கு வித்த அவருக்கு அது தோஷமா, இல்ல இது உண்மையிலே சித்த வித்தை தானா? அப்படி siddhargal வித்தைகளை உபதேசமா கொடுப்பாங்களா? கொடுத்தா அதை நாம உபதேசத்தை வந்து இந்த மாதிரி வெளியில ஆஹ் பணத்திற்காக அதை வெளியில சொல்லலாமா? அப்படி சொல்றது சித்தர்களுக்கு அது அசிங்கம் இல்லையா? பல கேள்விகள் இது தொடர்பாக. ஃபர்ஸ்ட் என்னுடைய இடத்துல இருந்து ஆரம்பிப்போம். எனக்கும் குரு பெருமான் ரெண்டாயிரத்தி நாலு சமீபத்துல ஒரு உபதேசம் ஒண்ணு பழனி மலைக்கோயில்ல வச்சு எனக்கு ஒரு உபதேசம் கொடுக்குறார்.
அந்த உபதேசத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இதனுடைய அடுத்த கட்டத்துக்கு நான் இன்னொரு நாள் வந்து அந்த உபதேசத்தை கொடுக்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, இத்தனை வருட காலத்துல இந்த நிமிஷம் வரைக்கும் அது எந்த மாதிரியான உபதேசம்னு நான் யாருக்கிட்டையும் வெளியில சொன்னதே இல்லை. இது யாருக்கிட்டையாவது இதை இதுதான் உபதேசங்கிறத நான் வெளிக்காட்டினதே இல்லை ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அந்த உபதேசம் எனக்கு என்ன செஞ்சுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை தொடர்ந்து siddhargal இதுபோல் இந்த உலகத்தில் என்னவெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்களோ அப்படிங்கிற தேடலுக்கு என்ன அது வந்து அது தூண்டி விட்டுச்சு, அதைத்தான் அது செஞ்சிச்சு. அப்ப நம்ம சபையிலையுமே பாத்தீங்கன்னா நிறைய பயிற்சி வகுப்புகள் நடக்கும். அந்த பயிற்சி வகுப்புக்கு கட்டணங்கள்லாம் உண்டு. இப்போ உங்களுக்கு தோணும், இவர் என்ன இதை பத்தி பேச வர்றாரு, இவரோட கிளாஸுக்கே வந்து ஃபீஸ் இருக்குதானே அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து உபதேசம் வாங்கின வித்தையை நான் யாருக்கிட்டையும் கொடுக்கறது இல்லை. அதே நேரத்துல நான் என்னுடைய சொந்த முயற்சியில் siddhargal கா போட்டு காட்டின அந்த வழியை பின்தொடர்ந்து போய் சொந்த முயற்சியில தேடின விஷயங்கள், அதுவும் குறிப்பாக ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு தேவையானது. நான் பிறப்பை அறுக்கிறதுக்கோ இல்ல இறைவனாக போறதுக்கோ அந்த மாதிரி வாசி குண்டலினி தியானம் போன்ற விஷயங்களை நான் தொடர்றதும் இல்லை, பேசுறதும் இல்லை. இப்ப விஷயம் என்னன்னா, siddhargal வந்து அப்படி நேரடியா உபதேசம் கொடுப்பாங்களா, கொடுத்த விஷயத்த நம்ம வெளியில சொல்லலாமான்னு கேட்டா, நீங்க இந்த உபதேசத்தை வாங்கினீங்கன்னா வெளியில சொல்லக்கூடிய நபர் தான் ஒருத்தரை பத்தி ஒருத்தருக்கு சித்தர்களுக்கு தெரிஞ்சாலே முதல்ல அவங்க பக்கத்துல போக மாட்டாங்க. இதுதான் முதல் பாயிண்ட். இப்ப எனக்கு வந்து போகர் நேரடியா உபதேசம் கொடுக்கிறார் அப்படின்னா, இந்த உபதேசத்தை ஒரு மாசத்திலேயோ ஒரு வருஷத்திலேயோ பத்து வருஷத்திலேயோ கண்டிப்பா வெளியில கொண்டு போய் நான் பணம் பண்ணக்கூடிய ஆள் தான் அப்படின்னு அவங்களுக்கு ஊர்ஜிதமா தெரிஞ்சதுக்கு அப்புறம் முதல்ல நம்ம கிட்ட அவங்க வரவே மாட்டாங்க. முதல்ல பாயிண்ட். அப்ப siddhargal நேரடியா வந்து உபதேசம் கொடுத்த வித்தையை தான் நான் சொல்றேன் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அடுத்தது, siddhargal வித்தைன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விஷயத்தை கொடுக்குறோம். பிரச்சனைக்குரிய நபர் வந்து அந்த விஷயத்துல இருந்தாவது நம்ம வாழ்க்கையில விடுதலை வந்துராதான்னு சொல்லிட்டு வர்றாரு. இப்ப பாதிப்பு யாருக்கு அப்படின்னா, எவர் ஒருவர் இதுதான் சித்த வித்தை அப்படின்னு சொல்லிட்டு உலக மக்களிடம் அடையாளப்படுத்துகிறாரோ அவர் தான் அந்த மனிதனை ஏமாத்துறாரு. அந்த கர்மா அவருக்கு தான் போய் சேரும். அப்பாவித்தனமாக இந்த வித்தை என் வாழ்க்கையில எல்லா விதமான விடுதலையும் தந்துருன்னு சொல்லி நம்பி போறாங்கல்ல, அவங்க வந்து ஏமாந்தது தான் கணக்கே ஒழிய, அப்ப அவங்களுக்கு ஏற்கனவே யாருக்கிட்டையாவது ஏமாறணுங்கிற கர்மப்படி அவங்க காசை கொடுத்துருக்காங்களே ஒழிய அந்த கர்மம் அவங்கள பாதிக்காது. இப்ப இதனால நமக்கு வேற என்ன இந்த உலகத்துல siddhargal தண்டனையோ இல்லை இந்த மாதிரி தவறுகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்ல வருவாங்களா அப்படின்னு கேட்டா ஒரே வார்த்தை தான். siddhargal தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்கள் siddhargal கொடுக்கணும்னு நினைக்கிற வித்தை எல்லாத்துலயும் ஒரு தனித்துவம் இருக்கும். ஒரு நபரை தேர்ந்தெடுத்து ஒரு வித்தையை கொடுக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா முதல்ல இந்த வித்தையை பெறக்கூடிய தகுதி அவங்ககிட்ட இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. எல்லா வித்தையும் அவங்ககிட்ட கொடுத்துறது இல்லை. அவனுடைய தலையில எதை சுமக்க முடியும், அவனுடைய குணம் என்ன, அந்த குணநலன்களின் அடிப்படையில தான் வித்தையவே முதல்ல கொடுப்பாங்க. சும்மா எடுத்த உடனே எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்து உனக்கு மரணம் இல்லாத பெருவாழ்வு கொடுத்துட்றேன், உனக்கு பிறப்பை அறுக்கக்கூடிய ரகசியத்தை கொடுத்துட்றேன், நீ இறைவனோட மாறுறதுக்கு உண்டானதை கொடுத்துட்றேன், அட்டமா சித்துக்களையும் கொடுத்துட்றேன், அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அனைத்தும் உங்களுடைய தீவிரமான முயற்சியினால் மட்டும்தான் சித்தி பண்ணிக்க முடியுமே ஒழிய, siddhargal இப்படி கையை வச்சோ இப்படி நெத்தியில கையை வச்சாலும் உபதேசத்தை யாருக்குமே கொடுக்கறது கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு தரம் எதிர்பார்ப்பாங்க. அந்த தரம் இருக்கக்கூடிய நபர்களை மட்டும்தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க, விஷயத்தை கடத்துவாங்க. அந்த தரமுள்ள மனிதன் வித்தையை வாங்கினான்னா, நான் இப்படி சித்தரை சந்திச்சு வித்தையை வாங்கினேங்கிறத முதல்ல வெளியிலே சொல்ல மாட்டான். நான் சொல்றது உயர்ந்த ரக வித்தைகளை. ஒருவேளை அதையும் மீறி உபதேசம் கொடுத்தாருன்னு வேணா சொல்லுவாங்களே ஒழிய, அது என்ன மாதிரியான உபதேசம் கூட சொல்ல மாட்டாங்க. அதுதான் உண்மையிலேயே சித்தர்கள்ட்ட உபதேசம் வாங்கினதுக்கான அடையாளம். வாங்கின உடனே உடனே இதுக்கு இவ்வளவு ஃபீஸு, இதுக்கு இப்படிலாம் வாங்குங்கிற விஷயத்தை அவங்க வாயிலிருந்து வராது. அதான். அதை தாண்டி ஒரு வித்தைக்கு அவங்க பணம் வாங்குறாங்க அப்படின்னா, இது வந்து ஆதி முதல் இன்னைக்கு வரைக்கும், குருகுல கல்வி முதல் இன்னைக்கு வரைக்கும், அன்னைக்கெல்லாம் எப்படின்னா பணம்ங்கிறது இல்லை, பண்டங்கள். ஒரு குருகிட்ட வித்தையை கத்துக்க போவாங்க. குரு வந்து வித்தையை கத்து கொடுக்கறதுக்கு மட்டுமே வேலையா இருப்பாரு. அவருக்கான வாழ்வாதாரம் என்று சொல்லக்கூடிய உணவுக்காகட்டும் அன்றாட தேவைகளாகட்டும் இந்த குருகுல கல்வியில கத்துக்க வர்றவங்க கிட்ட இருந்து தான் கிடைக்கணும், கிடைக்கும். அப்போ அவரவர் தகுதிக்கு தகுந்த மாதிரி ஆஹ் மாடுகளாகவோ நிலங்களாகவோ வஸ்திரங்களாகவோ பொன் பொருளாகவோ தானியங்களாகவோ என்ன பண்ணுவாங்க, குருவோட குறிப்பறிந்து அவங்களே கொண்டு போய் கொடுப்பாங்க. இப்படி எனக்கு அரிசி கொண்டு வா, எனக்கு வஸ்திரம் கொண்டு வான்னு சொல்ல மாட்டாங்க. இது ஆதியில இருந்தது. இன்னைக்கு எப்படி அப்படின்னா, நவீன உலகம் ஆயிடுச்சு, எல்லாமே மொபைல் ஆயிட்டதுனால இருந்த இடத்துல இருந்து எல்லாம் கிடைக்கணும், பத்து பைசாவை கூட நான் வெளியில கொடுக்க கூடாதுங்கிற நினைப்பு பலர்கிட்டையும் வந்து ஊறி போச்சு. இப்போ இந்த மாதிரி சித்தர் மார்க்கத்துல ஒரு விலை வித்தையை சொல்லி கொடுக்கும்போது ஆயிரமோ பத்தாயிரமோ வாங்குறவங்ககிட்ட பல கேள்வி கேட்பாங்க. ஆனா ஒரு கல்வி கூடங்கள் நடத்துறவங்க பல லட்சங்கள் கொள்ளையடிக்கிறதை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அதுவும் வித்தை தானே, அதையும் நம்ம கேட்கலாமே, கேட்க மாட்டோம். எங்கெல்லாம் கேட்கக்கூடாதோ அங்கெல்லாம் கண்டிப்பா கேட்போம், எங்கெல்லாம் கேட்கணுமோ அங்கெல்லாம் கண்டிப்பா கேட்கவே மாட்டோம். அது ஒரு கொள்கையா வச்சிருக்கோம். இப்ப அது வாங்குறது சரியா தப்பா? ஆரம்பத்துல ஒரு வித்தையை உபதேசமா கொடுக்கிற குரு ஒரு விஷயம் சொல்லுவார். எப்படின்னா, அந்த குருவுக்கான காணிக்கையே நம்ம மனசு போல கொடுத்துருவோம், அது வேற பிரச்சனை. அந்த வித்தையை கத்துக்கிட்ட உடனே அவர் என்ன சொல்லுவார்னா, தானம் கொடுக்கணும் பாரு, அறிவு தானம் அல்லது ஏதாவது பொருள் தானத்தை எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருப்பாங்க. அந்த தானம் எதுக்குன்னா, பிற இந்த வித்தையை கத்துக்கிட்ட உடனே நீ செய்யற முதல் நல்ல காரியம் இதுவாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தானம் முடிஞ்ச உடனே அந்த வித்தை முழுமையடைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அவசர காலத்துல அதுக்கான முயற்சிகளை நம்ம எப்பயுமே எடுக்க மாட்டோம். அப்ப என்ன பண்ணுவாங்க, குருமார்களே அதை கையில எடுத்து என்ன பண்ணிக்குவாங்க, உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய தொகையை வச்சு தானங்கள் பண்ணிடுவாங்க. இப்ப நம்ம சபையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, வாரந்தோறும் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா காலை மற்றும் மதியம் இரண்டு வேளையுமே ஆயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுப்போம். உணவு வந்து மனிதனோட அந்த மனசை நிறைவடைய செய்யும், கர்ம கணக்குகளை நேர் செய்யும், இந்த மாதிரி உபதேசம் வாங்கினவங்களோட வாழ்க்கையில நன்மைகளை செய்யுங்கிறதுனால அதை செய்வோம். மாதத்திற்கு மாதம் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ சேவை இதெல்லாம் தொடர்ந்து நம்ம சபையில ஆதாரத்தோட நடக்குது. இதுதான் உண்மையிலேயே பணம் வாங்குறதுக்கான உண்மையான காரணம். அதை தாண்டி ஒரு ஒரு பாரம்பரியமான கலாச்சார பொக்கிஷங்களை மனிதனுடைய தேவைகளுக்காக பொய் சொல்லும்போது எவர் அந்த பொய்யை சொல்கிறாரோ அவரை இந்த பிரபஞ்சம் ஒரு நாள் விட்டதில்லை. அவரவர் எண்ணப்படிதான் அவரவர் வாழ்க்கையை ஒழிய மீதி யாருக்குமே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாம செயல்முறைப்படித்தான் உங்களுக்கு விதிப்படிதான் எல்லாமே அமையுங்கிறதா உண்மை. குருவே சரணம்.